இதயமே இயேசுவின் இதயமே, இதயமே. இதயமே இதயமே இரக்கத்தின் இமயமே, இதயமே இதயமே இரக்கத்தின் இமயமே, உம்மிலே தஞ்சமே, உம்மிலே நான் தஞ்சமே. இதயமே இதயமே இரக்கத்தின் இமயமே. பாவ சேற்றில் நான் விழுந்த போது பாசமாய் என்னை மீட்டீரே. பாதை விலகி நான் சென்ற போது பாதையாக முன் சென்றீர். பாவ சேற்றில் நான் விழுந்த போது பாசமாய் என்னை மீட்டீரே. பாதை விலகி நான் சென்ற போது பாதையாக முன் சென்றீர். பார சிலுவை தோளில் சுமந்து சிலுவை ஞானம் தந்தீரே. பார சிலுவை தோளில் சுமந்து சிலுவை ஞானம் தந்தீரே. சிலுவை ஞானம் தந்திரே. இதயமே இதயமே, இரக்கத்தின் இமயமே. எளிய மனதோறும் துயருறுவோரும் விண்ணக வாழ்வுக்கு சொந்தம் என்றீர். நீதி நேர்மை இரக்கம் கொண்டோர் நித்திய இரக்கம் பெறுவீரென்றீர். எளிய மனதோறும் துயருறுவோரும் விண்ணக வாழ்வுக்கு சொந்தம் என்றீர். நீதி நேர்மை இரக்கம் கொண்டோர் நித்திய இரக்கம் பெறுவீரென்றீர். அமைதி தேடி உறவை வளர்ப்போர் இறைவன் உறவில் மகிழ்வீரென்றீர். அமைதி தேடி உறவை வளர்ப்போர் இறைவன் உறவில் மகிழ்வீரென்றீர். இறைவன் உறவில் மகிழ்வீரென்றீர். இதயமே இதயமே, இரக்கத்தின் இமயமே. வழியிழந்த ஆட்டை தேடி நல்ல மேய்ப்பன் நானே என்றீர். சிலுவை மரத்தில் கள்வனை மன்னித்து மன்னிக்கும் தேவன் நானே என்றீர். வழியிழந்த ஆட்டை தேடி நல்ல மேய்ப்பன் நானே என்றீர். சிலுவை மரத்தில் கள்வனை மன்னித்து மன்னிக்கும் தேவன் நானே என்றீர். மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து விண்ணக வாழ்வு உண்டு என்றீர்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து விண்ணக வாழ்வு உண்டு என்றீர். விண்ணக வாழ்வு உண்டு என்றீர். இதயமே இதயமே இரக்கத்தின் இமயமே. இதயமே இதயமே இரக்கத்தின் இமயமே. உம்மிலே தஞ்சமே, உம்மிலே நான் தஞ்சமே. இதயமே இதயமே இரக்கத்தின் இமயமே.
ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தூதர்களான புனித பேதுரு மற்றும் பவுல் பெருவிழா. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, வசனங்கள் 1 தொடங்கி 11 வரை. அந்நாள்களில் ஏரோது அரசன் திருச்சபையை சார்ந்த மக்கள் சிலரை பிடித்து கொடுமைப்படுத்தினான். யோவானின் சகோதரரான யாக்கோபை வாளால் கொன்றான். அது யூதருக்கு மகிழ்ச்சி அளித்ததைக் கண்டு அவன் தொடர்ந்து பேதுருவையும் கைது செய்தான். அது புளிப்பற்ற அப்ப விழா நாள்களில் நடந்தது. அவரை பிடித்து சிறையில் அடைத்து காவல் செய்யுமாறு 4 படை வீரர் கொண்ட 4 குழுக்களிடம் அவன் ஒப்புவித்தான். பாஸ்கா விழாவுக்கு பின் மக்கள் முன்பாக அவரது வழக்கை விசாரிக்கலாம் என விரும்பினான். பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது திருச்சபை அவருக்காக கடவுளிடம் உருக்கமாக வேண்டியது. ஏரோது அவரது வழக்கை கேட்பதற்கு முன்தின இரவில் பேதுரு படைவீரர் இருவருக்கு இடையே இரு சங்கிலிகளால் கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். காவலர்கள் வாயிலுக்கு முன் சிறையை காவல் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து நின்றார். அறை ஒளிமயமாகியது. அவர் பேதுருவை தட்டி எழுப்பி, உடனே எழுந்திடும் என்று கூற சங்கிலிகள் அவர் கைகளிலிருந்து கீழே விழுந்தன. வானதூதர் அவரிடம், இடைக்கச்சையை கட்டி மிதியடிகளை போட்டுக்கொள்ளும் என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். தூதர் அவரிடம், உமது மேலுடையை அணிந்து கொண்டு என்னை பின்தொடரும் என்றார். பேதுரு வானதூதரை பின்தொடர்ந்து சென்றார். தூதர் மூலமாக நடந்தவையெல்லாம் உண்மை என்று அவர் உணரவில்லை. ஏதோ காட்சி காண்பதாக அவர் நினைத்துக் கொண்டார்.
அவர்கள் முதலாம் காவல் நிலையையும் இரண்டாம் காவல் நிலையையும் கடந்து நகருக்கு செல்லும் இரும்பு வாயில் அருகே வந்தபோது அது அவர்களுக்கு தானாகவே திறந்தது. அவர்கள் வெளியே வந்து ஒரு சந்து வழியாக சென்றார்கள். உடனே வானதூதர் அவரை விட்டு அகன்றார். பேதுரு தன்னுணர்வு பெற்றபோது, ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பி ஏரோதின் கையிலிருந்து என்னை விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்த எதுவும் நிகழாதவாறு என்னை காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். திமோத்தேயுவுக்கு எழுதப்பட்ட இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைத்திரு வசனங்கள் 6 முதல் 8 வரை, மேலும் 17 முதல் 18 வரை. அன்பிற்குரியவர்களே, நான் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்துவிட்டேன். விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டுமென்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார். தீங்கு அனைத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்து தம் விண்ணரசில் சேர்த்து எனக்கு மீட்பளிப்பார். அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமென். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் 16, வசனங்கள் 13 தொடக்கம் 19 வரை. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்குச் சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றார்கள் என்றார்.
ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கின்றீர்கள் என்று அவர் கேட்க, சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகின்றேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திருச்சபையின் இரு பெரும் தூண்களாக வர்ணிக்கப்படும் புனித பேதுரு மற்றும் பவுல் ஆகியோருடைய விழாவை இணைந்து இன்று திருச்சபை கொண்டாடுகின்றது. மாபெரும் திருத்தூதர்களாகிய இவ்விருவருக்கும் தனித்தனியாக விழா எடுப்பதுதான் தகுதியானதாக இருக்க முடியும். எத்தனையோ புனிதர்களுக்கு திருச்சபை தனித்தனி நாட்களை ஒதுக்கி அவர்களுடைய நினைவை சிறப்பித்து அவர்களுடைய வாழ்வை பற்றி சிந்திக்க அழைக்கின்ற சூழ்நிலையில் ஏன் இவர்களுக்கு அவ்வாறு செய்ய தவறிவிட்டது என்கிற ஒரு கேள்வி நம்மில் எழும்பக்கூடும். காரணங்கள் இல்லாமல் இல்லை. முதலாவதாக, இருவருமே ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் கிடையாது. இருவரும் ஒரே மாதிரியான திறமைகளையும் மனப்பக்குவங்களையும் கொண்டிருக்கவில்லை என்றாலும் தங்கள் அழைப்பு வாழ்வை பொறுத்த அளவில் இருவருமே மிகச் சிறப்பாக செயல்பட்டனர். இரண்டாவதாக, புனித பவுல் மற்றும் பேதுரு இருவரும் இணைந்து திருச்சபைக்கு கற்றுத்தரும் பாடங்கள் ஆழமானவை, வேரோட்டமானவை. அத்தகைய பாடங்களில் இரண்டை மட்டும் இங்கு பார்க்கலாம். முதலாவதாக, நற்செய்தி பணியும் நிர்வாகப் பணியும் இணைந்து செல்ல வேண்டும் என்கின்ற பாடம். புனித பவுலடியார் திருச்சபையின் நற்செய்தி பணியின் அடையாளமாகவும் புனித பேதுரு நிர்வாகப் பணியின் அடையாளமாகவும் இன்றைய நற்செய்தி விளங்குகின்றனர். இவ்விரு பணிகளும் திருச்சபையின் இரு தூண்களாக, கண்களாக விளங்க வேண்டும் என்பதே அவர்கள் தங்கள் வாழ்வின் வழியாக நமக்கு விடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது. இதில் ஏதாவது ஒன்று குறைந்தாலும் அது திருச்சபையின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லதல்ல.
நிர்வாகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நற்செய்தி அறிவிப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது அங்கு குழப்பங்களும் குளறுபடிகளும் தான் மிஞ்சும். ஒவ்வொருவரும் தாங்கள் நற்செய்தி என்று நினைப்பதை அறிவித்து மக்களில் குழப்பத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தி விடுவார்கள். அதேபோல் நற்செய்தி அறிவிப்பை விட்டுவிட்டு நிர்வாகப் பணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற திருச்சபையானது இயந்திரத்தனமாக மாறிவிடுகிறது. தனது இருப்பின் நோக்கத்தை தொலைத்து விட்டதன் காரணமாக மக்களுக்கு வாழ்வு தரும் தெளிந்த நீரோடையாக இல்லாமல் தேங்கிய குட்டையாக நாற்றம் எடுக்க ஆரம்பிக்கிறது. மேலும் புனித பேதுருவின் தலைமைத்துவ மற்றும் நிர்வாக பணியானது அதிகாரத்தை மையமாக வைத்தது அல்ல, மாறாக அன்பை மையமாக வைத்தது என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. அன்பிற்குரியவர்களே, நமது குடும்பங்களும் குட்டி திருச்சபை என்கின்ற முறையில் இந்த இரு அம்சங்களும் நம் குடும்பங்களில் இருப்பது அவசியமானது. நாமும் நம் பிள்ளைகளும் நற்செய்தியை நன்கு அறிந்தவர்களாக வாழ்வது அவசியமானது. அதேபோல பெற்றோர்கள், முக்கியமாக தந்தை தன் குடும்பத்தை திறம்பட நிர்வகிக்கக்கூடியவராக இருப்பதும் அவசியமானது. இந்த இரண்டும் இணைந்து செல்கின்ற பொழுது நம் குடும்பங்கள் முழுமைத்தன்மையை நோக்கி பயணிக்கின்றன என்று சொல்ல முடியும். இரண்டாவதாக புனித பேதுரும் பவுலும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் உணர்வு முதிர்ச்சியும் அறிவு முதிர்ச்சியும் இணைந்து செல்ல வேண்டும் என்பது. புனித பேதுருவின் வாழ்வை பார்க்கின்ற பொழுது அவர் உணர்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பதை பார்க்க முடிகிறது. இயேசு கைது செய்யப்பட்ட போது மால்குவின் காதை வெட்டிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, இயேசு கடல் மேல் நடந்தபோது தானும் அவ்வாறு நடக்க வேண்டும் என்று விரும்பிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, உயிர் போனால் கூட இயேசுவை மறுதலிக்க மாட்டேன் என்று உணர்ச்சி வேகத்தில் சொல்லிவிட்டு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் 3 முறை மறுதளித்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே அவர் உணர்வின் வேகத்தில் செயல்பட்டவர் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. இதற்கு மாறாக புனித பவுலோ ஆழமான சிந்தனைவாதியாக விளங்கிய அவர், பரிசேய பாரம்பரியத்தில் வளர்ந்த அவர், திருச்சட்டங்களை நுணுக்கமாக கற்றறிந்த அறிஞர். அவர் எழுதிய ரோமையர் திருமடல் எல்லோருக்கும், குறிப்பாக நன்கு கற்றறிந்தவர்களுக்கு சிந்தனை விருந்தாக இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அது மட்டுமல்ல, தன்னுடைய எதிரிகளை கூட தன்னுடைய வாத திறமையினால் வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு கூரிய சிந்தனை கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதை அவரது திருமடல்கள் நமக்கு உணர்த்துகின்றனர். திருச்சபை இந்த இரண்டு புனிதர்களின் விழாவையும் சேர்ந்து கொண்டாடுகிற இன்றைய நாளில் நம் முழு மனித வாழ்விற்கு உணர்வும் அறிவும் அவசியமானவை என்ற செய்தியை பெற்றுச் செல்ல அழைக்கப்படுகிறோம். உணர்விற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அறிவிற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் நாம் இயந்திரத்தனமானவர்களாக, பிறரை புரிந்து கொள்ள திராணியற்றவர்களாக இருப்போம்.
இதற்கு மாறாக அறிவிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உணர்வுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை கொட்டி பிறரை காயப்படுத்தி பின்பு அதற்காக வருத்தப்படக்கூடிய மனிதர்களாக வாழ்வோம். நம் வழிபாட்டில் கூட இரண்டையும் சம அளவில் கலக்கின்ற போதுதான் நம் வழிபாடு வாழ்க்கை மாற்றத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். அறிவுபூர்வமாக மட்டும் வழிபாட்டில் பங்கெடுக்கின்ற பொழுது கேட்கின்ற இறைவார்த்தைகளை சிந்திப்பதோடு நின்று விடுவோம். இறைவன் தருகின்ற நிறைவை அனுபவிக்க மாட்டோம். உணர்வுபூர்வமாக மட்டும் பங்கேற்கும் போது கைதட்டிவிட்டு உணர்ச்சி பூர்வமாக கத்திவிட்டு ஒருவிதமான போலி திருப்தியோடு ஆலயத்தை விட்டு வெளியே செல்வோம். வேரோட்டமான மாற்றம் அங்கு நடந்திருக்காது. ஜெபம். இறைவா, வாழ்வை முழுமையாக வாழ தேவையான மனப்பக்குவங்களை எம்மில் உருவாக்கிக் கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
வான்வீட்டின் காவலனே, வையகம் போற்றிடும் பேதுருவே, இறைவழி நின்று திருமறை வளர இன்னுயிர் ஈந்த திருத்தூதரே. வான்வீட்டின் காவலனே, வையகம் போற்றிடும் பேதுருவே, இறைவழி நின்று திருமறை வளர இன்னுயிர் ஈந்த திருத்தூதரே. எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம், எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். கலிலேய கடலின் ஆழத்திலே இயேசுவின் ஆற்றலில் திகைத்து நின்றீர். மனிதரை பிடிக்கவே அழைக்க பெற்றீர். அனைத்தையும் துறந்தே பின் தொடர்ந்தீர். உம்மை போலவே நாங்களுமே, உம்மை போலவே நாங்களுமே ஆர்வமாய் இயேசுவை பின் தொடர்வோம். எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம், எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். பாறையம் உன்னில் திருச்சபையை பாசமாய் இயேசு கட்டுவித்தார். ஆயனாம் இயேசுவின் ஆடுகளை அன்பினால் நடத்திடும் பணியேற்றாய். உம்மை போலவே நாங்களுமே, உம்மை போலவே நாங்களுமே ஆர்வமாய் இயேசுவை பின்தொடர்வோம். எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம். எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். வான் வீட்டின் காவலனே, வையகம் போற்றிடும் பேதுருவே, இறை வழி நின்று திருமறை வளர இன்னுயிர் ஈந்த திருத்தூதரே. எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம். எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.